அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசி கருப்பு கொத்துக்கடலையை வச்சு ஒரு அருமையான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் தான் 2 டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் சேர்த்தாச்சு, இன்னொரு டம்ளர் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே இன்னொரு பாத்திரத்தில் நம்ம கொத்துக்கடலை சேர்த்துக்க போகிறோம். அதாவது கருப்பு கொண்டு கடலை, அதை வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர். நம்ம இன்றைக்கி 2 டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தோம். நான் இன்றைக்கி பச்சரிசியில் பண்ணுறேன். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணினாலும் இந்த டிஃபன் ரெசிபி பண்ணலாம். 2 டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு அரை டம்ளர் கொத்துக்கடலை. இப்போ அரிசி கடலை ரெண்டையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசி கடலை ரெண்டையுமே வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ரெண்டையும் தனித்தனியாக தான் நம்ம வந்து ஊற போட்டுக்கணும். இப்போ ரெண்டுமே ஒரு 8 ஹவர்ஸ் கிட்ட ஊறட்டும். மூடி வச்சிடலாம். இப்போது கரெக்டாக 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட கருப்பு கொத்துக்கடலை அருமையாக ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம இதை தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஊறின கொத்துக்கடலையை சேர்த்துட்டு அது ஊற வச்ச தண்ணியை வச்சே நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஏன்னா அதில் அவ்வளோ சத்து இறங்கியிருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு துண்டு இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு கடலை சேர்க்கறனால இது வந்து கேஸ் ஐட்டம், அதனால் நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் போடுறோம், அதனால் நீங்கள் பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஊறின தண்ணியை விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரிசியை சேர்க்க போகிறோம். அரிசியும் பாருங்கள் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். 2 பேட்சஸாக நாங்கள் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா கடலையோட முதல் பேட்சை போட்டிருக்கோம். தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை ஃபஸ்ட்டு பேட்சை நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி இங்கே நம்ம பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம். பாருங்கள், செகண்ட் பேட்சையும் நம்ம அரைச்சிருக்கோம். இது வெறும் அரிசியை மட்டும் அரைச்சிருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போது இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல் பேட்சில் நம்ம கடலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். செகண்ட் பேட்ச்சு வெறும் நம்ம அரிசியை மட்டும் அரைச்சனால நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிட்டோம். மாவை நம்ம புளிக்க வைக்கணும்லாம் இல்லை, உடனே நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு நம்ம சைட் டிஷ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த தோசையை நம்ம அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சும் கூட கொத்துக்கடலை போட்டு பண்ணுறதுனால கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் மாவை சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த தோசையை நம்ம பிளெயினாக கூட சாப்பிடலாம். நான் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அப்படியே மேலாக ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கேரட்டை இந்த மாதிரி நீளமாக ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் பீட்ரூட் அதையும் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக குடமிளகா அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். விருப்பப்படுறவங்க ஆனியன் சேர்த்து பண்ணலாம், நான் சேர்க்காம தான் பண்ணுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் வந்து மேலாக போட்டுக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சாப்பிடும்போது. சைட் டிஷ் இல்லாமல் நம்ம அப்படியே சாப்பிட்லாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடியாகி வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு ரெடியாக எடுத்து பாருங்கள். நீங்கள் லைட்டாக எடுத்தீங்கனாலே அருமையாக வந்துடும். அப்படியே மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். குழந்தைங்களுக்கெல்லாம் இதை வந்து நம்ம டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் ரெடி பண்ணி தரலாம். ஏன்னா நம்ம கொத்துக்கடலையோடு சேர்த்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸும் மேலாக போடுறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கும், ஆசையாக சாப்பிடுவாங்க. தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே நம்ம சுட சுட இந்த தோசையை சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், மேலாக அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே தோசையோட நல்லா பைண்ட் ஆகி அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் தோசை. இன்னொரு தோசையை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி கருப்பு கொத்துக்கடலையை வச்சு ஒரு அருமையான சுட சுட வெஜிடபிள் தோசை. சைட் டிஷ்ஷே வேண்டாம், வேணுங்கிறவங்க தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க, தொக்குலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி காய்கறிகளில் இந்த மாதிரி நீள மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க சீவிட்டு நல்லா அந்த துருவலில் துருவிட்டு நீங்கள் போட்டாலும் நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.